காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை முப்பத்தி ஓராம் சங்கீதம் இருபத்தி ஓராம் வசனம். கர்த்தர் அரணான நகரத்தில் எனக்கு தமது கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடியால் அவருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதக்காரர் சொல்லுகிறார், கர்த்தர் அரணான நகரத்தில் எனக்கு தமது கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினார், எனவே அவருக்கு தோத்திரம் என்று சொல்லுகிறார். அரணான பட்டணம் அப்படின்னா நமக்கு தெரியும், வேதத்தில் உயிருக்காக பயந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அரணான பட்டணத்துக்குள்ளே ஓடி ஒளிந்து கொள்வார்கள். அந்த பட்டணத்துக்குள்ளே சென்று விட்டால் அவர்களை கொல்லக்கூடாது. இது தேவனுடைய கட்டளை. இப்பொழுது தாவீது அரணான பட்டணத்தில் இருக்கிறார். இந்த சூழலிலே ஒருவேளை சவுலுக்கு பயந்து போனாரா, அப்சலோமுக்கு பயந்து போனாரா, இது அங்கே சொல்லப்படவில்லை. ஆனால் ஏதோ ஒரு சூழலிலே ஏதோ ஒரு இடத்திலே பாதுகாப்பை தேடி அவர் அந்த அரணான பட்டணத்துக்குள் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவருக்குள்ளே தோன்றுகிற ஒரு எண்ணம் என்ன என்று சொன்னால், அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுகிறது, உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டேன் என்று நான் என் மன கலக்கத்திலே சொன்னேன் என்று சொல்லுகிறார். வாழ்க்கையிலே நெருக்கடி வந்த உடனே என் ஆண்டவர் என்னை மறந்து விட்டார், என்னை அவர் நினைக்கவே இல்லை, எனக்கு உதவி செய்யவே இல்லை என்று சொல்லி இங்கே அவர் சொல்லுகிறார், உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டேன். எனக்கும் உமக்கும் இடையே ஒரு பெரிய பிரிவு உண்டாய்விட்டது என்று சொல்லி நான் என் மனக்கலக்கத்திலே சொன்னேன் என்று சொல்லுகிறார். எல்லாருக்கும் இப்படிப்பட்ட சூழ்நிலை வருவது இயல்பு. நெருக்கடியான சூழ்நிலை வரும்போது ஆண்டவர் நமக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு சோதனையை கொடுத்து விட்டார், ஏன் இப்படி நமக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை என்று நாம் யோசிப்போம். அதே போலத்தான் அவரும் யோசித்திருக்கிறார். ஆனால் அவர் மீண்டும் அதில் சொல்லுகிறார், நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டீர்.
அங்கே அரணான பட்டணத்திலே அவர் அதிசயமாய் தம்முடைய கிருபையை விளங்க பண்ணினார். எப்படி? அவருக்கு அங்கே நல்ல ஒரு ஆதரவு கொடுத்தார், ஒரு நல்ல பாதுகாவல் கொடுத்தார். அவர் கிருபையாய் அவரை அங்கே பாதுகாத்து கொண்டார். அப்படி என்றால் முதலாவது ஆபத்திலே அவர் நமக்கு நன்மை செய்கிறவர். இதை நன்றாய் புரிந்து கொள்ள. நெருக்கடியான காலங்களிலே, ஆபத்து நேரிடுகிற காலங்களிலே அவர் நம்மை கைவிடுகிறவர் அல்ல, அவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு நன்மை செய்கிறவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே தாவீது அதைத்தான் சொல்கிறார். ஆபத்து காலத்திலே நான் அரணான பட்டணத்தில் இருந்தபோது அவர் என்னை கைவிடாதபடிக்கு அவர் எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்று அங்கே சொல்கிறார். இது முதல் காரியம். ரெண்டாவது, நெருக்கடியான காலங்களிலே ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார் என்று சொல்லி ஒரு பொழுதும் சொல்லாதீர்கள். ஆண்டவர் எனக்கு இத்தனை பெரிய சோதனையை தந்து விட்டார் என்று சொல்லி நீங்கள் சொல்லாதீர்கள். ஏனென்றால் அவர் நெருக்கடியான காலத்திலே தமது கிருபையை விளங்க பண்ணுகிறார். எனவே நெருக்கடியான காலங்களிலே அவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார். நெருக்கடியான சூழலிலே, இக்கட்டான சூழலிலே, கஷ்டமான காலங்களிலே அவர் மீது உங்களுடைய நம்பிக்கையை வையுங்கள். முதலாவது நன்மை செய்கிற ஆண்டவர் அவர். ரெண்டாவது, நீங்கள் உங்களுடைய நம்பிக்கையை அவர் மீது வையுங்கள். மூன்றாவது, நன்றி சொல்ல மறவாதீர்கள். அங்கே அவர் அழகாக சொல்லுகிறார், அவருடைய கிருபையை அதிசயமாய் விளங்க பண்ணினபடியினால் அவருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். நன்றி சொல்ல மறவாதிருங்கள். வேதம் சொல்லுகிறது, நன்றி அறிதல் உள்ளவர்களாயிருங்கள். இல்லையா? நம்முடைய இக்கட்டிலே அவர் நமக்கு பாதுகாப்பு கொடுத்து நன்மை செய்து நம்முடைய சூழ்நிலைகளே நமக்கு ஆதரவாய் இருந்து நம்மை நடத்துகிற தேவன். எனவே அவர் மீது நாம் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். அந்த இக்கட்டிலிருந்து நம்மை பாதுகாக்கிறார், விடுவிக்கிறார். நீங்கள் அதில் தொடர்ந்து நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே சொல்லப்படுகிறது, என் ஜெபத்தை கேட்டார், என் ஜெபத்தை கேட்டார் என்று சொல்லுகிறார். எனவே அருமையானவர்களே, மூன்று காரியங்கள். ஒன்று, நன்மை செய்கிறவர். ரெண்டாவது, நன்மை செய்கிறவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். மூன்றாவது, நம்பிக்கை கொள்வதின் மூலமாக தேவன் உங்களை விடுவிக்கிறார். அவருக்கு நன்றி சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.